அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்னால் AEI அதுக்கு அடுத்தது போல் ஒய்க்கும் இந்த உயிரெழுத்துக்கள், ஆங்கில உயிரெழுத்துக்கள் ஒய்யும் சேர்க்க சொல்லியிருக்கேன். இந்த ஒய்க்கும் சேர்த்து நான்கு உயிரெழுத்து ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு உச்சரிப்புடன் வார்த்தைகள் கூறி விளக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் புத்தகத்தின் 21ஆம் பக்கத்தில் பாருங்கள். ஓ ஆங்கில உயிரெழுத்து வவல்ஸ் ஓ AEIO வருவதுங்களா? ஓவுக்கு என்னென்ன உச்சரிப்புகள் தமிழ் உச்சரிப்பு என்று இந்த புத்தகத்தின் 21ஆம் பக்கத்தில் பாருங்கள். கவனித்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இப்போ பாருங்கள், ஓவுக்கு பாருங்கள், ஓ ஓ ஆ ஆ 4 உயிரெழுத்துக்கு வருதுங்கய்யா. ப்ராக்கெட்டில் என்ன போட்டிருக்கேன்? யா யா யோ யோ 4 உயிர் எழுத்துக்கு வருது. நமக்கு முதல்ல ஓவுக்கு இந்த 4 உயிரெழுத்து தமிழ் உயிரெழுத்து ஓ ஓ ஆ அதுதான் நமக்கு முக்கியம். அது ப்ராக்கெட்டில் போட்டுருக்க உயிர் எழுத்துல நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன். அப்போ இந்த வார்த்தைக்கு ஓவுக்கு 8 உச்சரிப்பு இருக்குன்றிருக்கேன். அப்போ 8 உச்சரிப்பு கொடுக்க நான் விளக்க போகிறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த 21ஆம் பக்கத்தில் முதல் கட்டத்தில் பாருங்க, ஓ போட்டு தமிழில் உயிரெழுத்து ஓ போட்டிருக்கேன். ஓவுக்கு அப்போ ஓ உச்சரிப்பு வார்த்தைகளாக உங்களுக்கு சொல்கிறேன், கவனிச்சுட்டே வாங்க. முதல் வார்த்தையை பாருங்கள், ஒப்ளைஜு, ஒப்ளைஜு உதவி செய். ஒபாமா, ஒபாமா, ஓவுக்கு ஓ, பாவுக்கு பிஏ, மாவுக்கு எம்ஏ. ஒபாமா நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி. ஒமிட், ஒமிட்னா நீக்குதல். ஒரியா, ஒரியாவுக்கு முதல்ல என்ன ஒன்று ஓ போடுறோம். ஒரியாண்டா மொழி, ஒரியா மொழி. ஒமர் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா இது வந்து ஒரு முஸ்லீம் பெயர். ஒரகடம், ஒரகடம் சென்னையில் ஒரு தொழிற்சாலை உள்ள முக்கியமான ஒரு பகுதி, ஏரியா ஒரகடம், ஒரு ஊர் ஒரகடம். ஒலிம்பஸ், ஒலிம்பஸ் கிரீஸ் நாட்டு மலை. ஒமிஷன், ஒமிஷன் விடுபட்டது. ஒபினியன், ஒபினியன் கருத்து. உங்கள் ஒபினியனை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஒபினியன்டா கருத்து. ஒரிஜினல், ஒரிஜினல் அசல். அப்போ இந்த முதல் எழுத்து ஓவுக்கெல்லாம் என்ன உச்சரிப்பு வருது? தமிழ் உயிரெழுத்து ஓ வருது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டாவது உச்சரிப்பு என்ன வரணும்? அடுத்த கட்டத்தில் பாருங்க, ஓ நெடில். அதே ஓ ஓமன், ஓமன்ட சகுனம். இந்த சகுனம் பார்க்குறாங்களா, நல்லது கெட்டது சகுனம், ஓமன். ஓ ஆய்டல் பார்த்தீங்களா? அது முதல் வர ஓவுக்கு என்ன உச்சரிப்பு வருது? ஓ. அதுக்கு வர ஓ, அதுக்கடுத்து வர ஓவுக்கு ஆ வந்துடுது. நாலாவது உச்சரிப்பு ஓ ஆய்டல். நம்ம உச்சரிப்புனாலே இருக்குன்னு சொல்ல வரேன். ஓ ஆய்டல்னால் முட்டை வடிவம். ஓப்பன், ஓப்பன் திறந்த.
ஓரல் வாய்மொழியான. ஓசியோஸ், அது டிஐஎஸ்சின்னு படிக்க சொல்லிக்கே. ஓசியோஸ் சோம்பேறியான. ஓரையன், ஓரையன் நட்சத்திர கூட்டம். ஓலியோமீட்டர், ஓலியோமீட்டர் எண்ணெய் அடர்த்தி கருவி. ஓபியம், ஓபியம் அபினி. ஓபியம்டா அபினி, ஒரு போதைப்பொருள் அபினி. ஓமன் நாடு, ஓமன் நாடு. ஓல்டன், ஓல்டன் பழங்காலத்தில். அப்போ இந்த 21ஆம் பக்கத்தில் ஓவுக்கும் ஓவுக்கும் வார்த்தையை சொல்லி விளக்கிட்டேன். அப்போ 22ஆம் பக்கம் பாருங்கள். அடுத்த நாள் உச்சரிப்பு வரணும். மூணாவது உயிரெழுத்து ஆ உச்சரிப்பு வரணும் ஓவுக்கு. அப்சர்வர் பார்த்தீங்களா? கவனிங்க, அப்சர்வர் கவனிப்பவர், அப்சர்வர்னா கவனிப்பவர். அப்ஸ்கியூர், அப்ஸ்கியூர்னா மங்கலான, அப்ஸ்கியூர்னா மங்கலான. அரேசன், அரேசன் பிரசங்கம் பண்ணுறது, பிரசங்கம், பாதிரியார் பிரசங்கம் பண்ணுவாங்க, அரேசன். இ அன், அந்த ஈக்கு முதல்ல ஈ நெடில் வந்துச்சு, நடுவு வர்ற ஓவுக்கு என்னது? ஆ சவுண்டு, ஆ போட்டிருக்கான். இ அன் யுகம், காலத்தை குறிக்கிறது யுகம். அக்டோபர் மாதம் இருக்குது, ஆங்கில மாதம் அக்டோபருக்கு ஆவுக்கு என்ன வரணுங்க? ஓத. இக்குக்கு என்ன ஒன்று? சி. டோவுக்கு என்ன ஒன்று? DO. பாவுக்கு என்ன ஒன்று? பிஇ. இருக்கு ஆறு வர வரைக்கும் அக்டோபர் நம்ம உச்சரிப்புறாரோம் ஆங்கில மாதம். அபிசல், அபிசல் உத்தியோகஸ்தர். அதர், அதர் வேறு, வேறு. அஃபென்ஸ், அஃபென்ஸ் குற்ற செயல். அப்ரஸ், அப்ரஸ் துன்புறுத்து. அரிஜினல், அரிஜினல் இதே முன்னால் ஒரிஜினல் படித்தேன், இதை அரிஜினல்னு படிக்க சொல்கிறாங்க. ஒரே ஸ்பெல்லிங்கை ஒரிஜினல்னு படிக்கணும், அரிஜினல்னு படிக்க சொல்கிறாங்க. டிக்ஷனரியில் போட்டிருக்க அசல், ஒரிஜினல்னாலும் அசல், அரிஜினல்னாலும் ஏன்னா ஓவுக்கு ஓ சவுண்டு இருக்குது, ஆ சவுண்டு இருக்குன்ற, அதுக்காக வேண்டிய ரெண்டு உச்சரிப்பும் படிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்த கட்டத்தில் பாருங்கள், நாலாவது உச்சரிப்பு ஆ வரணும். அதே ஓவுக்கு எப்படி படிக்கணும்? ஆப்ளீக் சாய்வான. முதல் ஒரு உச்சரிப்புக்கு என்ன வருது? ஆப்ளீக் சாய்வான. ஆக்டபஸ், ஆக்டபஸ் எட்டுக்கால் நீர் விலங்கு, எட்டுக்கால் நீர் விலங்கு, கடலில் இருக்கக்கூடியது ஆக்டபஸ். ஆவுக்கு என்னது? ஓ. இக்குக்கு சி, தாவுக்கு DO, பாவுக்கு பியு, இஸ்ஸுக்கு எஸ். ஈஸியாக வருது பார்த்தீங்களா? நம்ம உச்சரிப்புறாரா? ஆப்ரேஷன், ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை. இ ஆன், இ ஆன். அதுக்கு மேலே அதுக்கு நேரம் பாருங்கள், அங்கே இ அன்னுன்னு போட்டிருப்போம். இங்கே வந்து இந்த ஓவுக்கு ஆ சவுண்டு வருது. இ ஆன் யுகம், யுகம் அதே காலந்தேன் யுகம். ஆர்னமெண்ட் ஆபரணம்.
ஆக்சிஜன், பிராணவாயு, நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன். ஆப்போர்ச்சுனிட்டி, ஆப்போர்ச்சுனிட்டி நல்ல வாய்ப்பு. ஆஃபரிங், ஆஃபரிங் கொடுத்தல். இந்த சர்ச்சில் வாங்குவாங்க. ஆஃபரிங்னா காணிக்கை கொடுத்தல், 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 ஆஃபரிங். ஆம்லெட், ஆம்லெட் முட்டை பொரியல். ஆர்கனைசேஷன், ஆர்கனைசேஷன் அமைப்பு. அப்போ ஓ என்ற ஆங்கில உயிரெழுத்து ஓ ஓ அ ஆ 4 உயிரெழுத்துக்கு வந்துருச்சு. வார்த்தை சொல்லிட்டேன். அடுத்து 23ஆம் பக்கத்துக்கு வாங்க. அந்த யா, அந்த உயிர்மெய் எழுத்துக்கு வரணும். யா யா பாருங்க. ஸ்கார்பியன், ஸ்கார்பி, பீக்கு அடுத்து ஓக்கு யா உச்சரிப்பு வருது. ஸ்கார்பியன் தான் தேளு. ஓரையன், அந்த ஓ ரை ஆரை யா, ஓவுக்கு வந்து யா உச்சரிப்பு. ஓரையன் தான் நட்சத்திர கூட்டம். ஜூனியர், ஜூனியர், ஜேயு ஜூ, நீக்கு எண்ணெய், யாவுக்கு என்ன வருது? ஓ வருது பார்த்தீங்களா? இருக்கு ஆர். ஜூனியர்னா இளையவர். வயலின், அந்த நடுவர் ஓவுக்கு யா சவுண்டு, யா உச்சரிப்பு. இசைக்கருவி. தியரி, தியரி, அந்த ஓவுக்கு என்ன சவுண்டு? யா உச்சரிப்பு. தியரி தத்துவம். கமீலியன், கமீலியன், அந்த ஓவுக்கு என்ன உச்சரிப்பீங்க? யா. கமீலியன் பச்சைவந்தி. சீனியர், சீனியர், அந்த யாவுக்கு என்ன உச்சரிப்பீங்க? அந்த ஓ ஓ வருது பார்த்தீங்களா? சீனியர்னா மூத்தவர். வரையலை, வரையலை, யாவுக்கு என்ன வருது? ஓ. பெரியம்மா. பையரிய, பையரிய, பைய ரீய, அந்த பை பிஓய் பை, யாவுக்கு என்ன வருதாங்க? ஓ. பையரியண்டா சீல் உண்டாகும் பல்வியாதி. ஆனியன், முதல்ல ஓவுக்கு என்ன வருது? முதல் உள்ள நம்ம உச்சரிப்பதார ஆ வந்துருச்சு. அங்கிட்டு வருது உள்ளே வர ஓவுக்கு யா சவுண்டு. ஆனியன், ஆனியன்னா தெரியும் உங்களுக்கு, வெங்காயம். அடுத்த கட்டத்தில் பாருங்க, யா உச்சரிப்பு வரணும். முதல்ல யா வந்துச்சு, அடுத்து யா. சீனியாரிட்டி, சீனியாரிட்டி, அந்த ஓவுக்கு யா உச்சரிப்பு, வயதில் மூத்தவர். பிசியாலஜி, பிசியாலஜி, அந்த சிக்கு அடுத்து ஓ வருதா யா உச்சரிப்பு, உடல் நூல். பாலியா, பாலியா, அந்த ஓ வருது பார்த்தீங்களா? ஈக்கு அடுத்து ஓ, பாலியாகிரஃபி, அந்த ஓவுக்கு யா உச்சரிப்பு, கல்வெட்டுகள் ஆராய்ச்சி. பயாலஜி, பயா பிஐ பை, யாவுக்கு என்ன வருது? ஓ. பயாலஜி உயிரியல் பாடம். நீ என்இ நீ, யாவுக்கு என்னது? ஓ. நீயான், மின் விளக்கில் உள்ள ஒரு வாயு. ப்ரையாரிட்டி, பிரையா, ஓவுக்கு என்ன வருது? யா. ப்ரையாரிட்டி முதன்மை. தியாமகி, கடவுள் எதிர்ப்பு. தியா யா, யாவுக்கு என்ன வருது? ஓ.
கேயாஸ், CHA K, யாவுக்கு என்னது? ஓ, இசுக்கு எஸ், குழப்பம். ஜியாகிரபி, ஜியாகிரபி பூகோள சாஸ்திரம். ஆர்கியா, அந்த யாவுக்கு என்ன வந்துடுது? ஓ, ஆர்கியாலஜி தொல்பொருள் ஆராய்ச்சி, தொல்பொருள் ஆராய்ச்சி. அப்போ அடுத்து 24ஆம் பக்கம் என்ன வரணும் நமக்கு? யோ, யோவுக்கு வரணும். ஓலியோகிராஃப், ஓலியோகிராப், கிராப் வண்ண ஓவியம், அச்சிடுதல். ஓலியோமீட்டர் எண்ணெய் அடர்த்தி அளக்கும் கருவி. எம்பிரியோ, அந்த ஓவுக்கு கடைசியில் வரும் யோ, ஒத்த கொம்பு போட்டு யாப்படுத்தும் யோ, கரு. பையோடிக் டிக்ரடபிள், அது பாருங்கள், பையோடி இக்கு ஜிக்கு ரா டா இப்பிள், பையோடிக்ரடபிள். எப்படி படிக்கிற அந்த வார்த்தை? பையோடிக்ரடபிள், பாக்டீரியாவினால் அழியும் தன்மை. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், யோ ஒன்று ரெட்டக்கம் போட்டு யோ, ஸ்கார்பியோ, கடைசியில் வர யோவுக்கு பாருங்கள், ஸ்கார்பியோ விருச்சிக ராசி. இந்த தேள் ராசி போட்டுப்பாங்க, தேள் ராசி, மிதுன ராசி, மேச ராசின்ற. இப்போ ஸ்கார்பியோ, இதுவே ஸ்கார்பியன், அந்த கடைசியில் என்ன போட்டால் ஸ்கார்பியன் படிச்சிருக்க, ஸ்கார்பியன் வரும் தேள். இது ஸ்கார்பியோ விருச்சிக ராசி. ஓசியோஸ், ஓசியோஸ் சோம்பேறி. அந்த அங்கே வர ஓவுக்கு நடுவில் வர ஓவுக்கு யோ வருவாருங்க, சோம்பேறி. போலியோ, கடைசியில் வர ஓவுக்கு யோ, குழந்தை முடக்குவாரோ. டாபியோக சவ்வரிசி. ரேசியோ, கடைசியில் வர யோவுக்கு யோ, ரேசியோ அளவு. வீடியோ ஒளி ஒளி பதிவு. மயோப்பிய, அந்த வர ஓவுக்கு என்ன உச்சரிப்பு? யோ, மயோப்பிய கிட்ட பார்வை. வியோல, அந்த யோவுக்கு என்னது? யோ, வியோலன்னா ஊதா நிற பூச்செடி. ரேடியோ, கடைசியில் ஒரு ஓவுக்கு யோ, ரேடியோ ஒளிபரப்பு. இயோலியன் கார்ப்பு, அந்த ஓவுக்கு என்னங்க? யோ வந்துட்டு ரெக்கம் போட்டு யா போட்டு யோ, இயோலியன் கார்ப்பு ஒரு இசைக்கருவி. அப்போ இந்த ஓ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு வவ்வல்ஸுக்கு ஓ ஓ ஆ ஆ 4 உயிரெழுத்து. அடுத்து என்ன சொன்னேன்? அடுத்து என்ன சொல்லிக்க? யா யா யோ யோ 4 உயிர்மெய் எழுத்துக்கு. அப்போ ஓ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு மொத்தம் எத்தனை உச்சரிப்பு இருக்குது? 4 உயிரெழுத்து, 4 உயிர்மெய் எழுத்து, 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. அப்போ 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. உங்களுக்கு வார்த்தைகளை நான் விளக்கிட்டேன். வார்த்தைகளோடு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்? விளக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்த்து பயன்படுங்கள். இப்போ நமக்கு தெரிய வேண்டியது ஓவுக்கு ஓ ஓ ஆ ஆ, அதே நம்ம மெயினு. ஏன்டா அந்த உயிரெழுத்து உச்சரிப்பு தான் வந்து வார்த்தைகள்லாம் ஆங்கில மெய்யெழுத்தோட இப்போ எம்ன்ற எழுத்தோட ஓ போய் சேர்ந்தால் மொதல் உச்சரிப்பு எம்ஓ மோண்டு படிக்கணும். மொசைக்கு பார்த்தீங்களா?
மொலஸ்டேஷன் வார்த்தையெல்லாம் இருக்குது. அப்போ முதல் ஓ ஓ உச்சரிப்பாக மோண்டு படிக்கணும். அடுத்து ரெண்டாவது உச்சரிப்பு O motor, motivation, most, more, MO மோண்டு படிக்கிறோம். மூணாவது உச்சரி ஆப்ராரா எம்ஓ எம்ஓ சேர்ந்தால் மாண்டு படிக்கணும். மண்டே, மங்கி, மணி வரும் பார்த்தீங்களா? அப்போ நாலாவது உச்சரிப்பு ஆ உச்சரிப்பு இருக்குது. அப்போ மா எம்ஓ மார்னிங், மாடல் வரும் பார்த்தீங்களா? அப்போ அந்த உயிரெழுத்து உச்சரிப்பு நமக்கு முக்கியம். அந்த உயிரெழுத்து பிரகாரம் ஆங்கில மெய்யெழுத்துக்களோட சேரும்போது உயிர்மெய்யெழுத்து உண்டாக்கி நம்ம ஆங்கில வார்த்தைகளாக இருக்குது. நம்ம அந்த உச்சரிப்பை பயன்படுத்தி நம்ம எல்லா ஆங்கில வார்த்தையும் படிக்கணும். நான் சொல்கிற உச்சரிப்புக்குள்ளதே எல்லா ஆங்கில வார்த்தையும் இருக்குது. உங்களுக்கு பின்னால் நான் விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆங்கிலத்தை சரளமாக படிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் நல்ல உங்களுக்கு இந்த ஆங்கிலம் படிக்கலாம்ன்ற உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஒரு நல்ல கமெண்ட்ஸில் கொடுங்கய்யா. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் யூ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு உங்களுக்கு விளக்கப்படும். அடுத்த வீடியோவை எதிர்பாருங்கள்.